ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
சொல்வதை கேள். நீ மீண்டும் உயிரோடு வாழ வேண்டும் என்றால் போய்விட விடத்தை விட்டு, இல்லை என்றால் மடிந்து.
முடியாது முடியாது வாடா.
என்னது ஆனதே உந்த நாயில் முடிவாகி போனதே.
ஐயோ
போனதே. கிழியது போலவே ஆனதே. வாடா.
ஐயோ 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 ஐயோ
யா
ஐயோ அடா பாவி, ஐயோ.
நான் ஒருத்தனே தடுக்கலாம், உங்க கதி என்ன ஆயிருக்கும்?
நீ தடுத்த ஏண்டா? நீ சண்டைக்கு வரல என்ன கூட என் பிராணத்தை வாங்கறதுக்குனே வர நீ தாண்டா என்ன அடிக்கிறாடா பாவி.
இப்ப என்ன செய்யணும்?
ஏண்டா இவனோடு இப்பதான்டா நாம் சிந்திக்க வேண்டும். நாம் இப்பொழுதுதான் சிந்திக்க வேண்டும்.
சாயந்தரம் செஞ்சில மாத்திரை வாங்கி போட்டு மெடிக்கல்ல 2 மாத்திரை போட்டால் ஒன்று ஒன்று வச்சுக்கிறேன், ஒன்று போட்டு நல்லா தான் ஆயிடுச்சு.
அட மூதேவியா, உன்னை மூகேசன்னு சொன்ன.
சிந்த சிந்த சொன்னீங்களா?
மூளைக்கு வேலை கொடுக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும்.
என்னங்க என்னங்க?
என்ன செய்ய வேண்டும்? இவனோடு நாம் சமர் செய்ய முடியாது.
ஆ ஆ
ஆகையால் பிரம்மாசனத்தை கொண்டு வா. இப்பொழுது பார், இந்த வானுர பூச்சி நமக்கு கட்டுப்பாடாக இருக்க போகிறது. இதோ பிரம்மாசனத்தை ஏவுகிறேன். மந்திரி பகோதரா, பிரம்மாஸ்திரத்தை ஏவி விட்டேன்.
தலைவா
ஆகையால் இப்பொழுது இந்த வானர பூச்சி அந்த குரங்கு பயிலை பிடித்து இழுத்து தர தர தரன்னு கொண்டு வாடா.
புறப்படங்கள்.
அப்படி ஆகட்டா.
காவல் இழுத்து விடாத குரங்கை.
யாரு யாரு? யாரு வாங்க யாரு?
மரியாதை போடு, மரியாதை போடுறா. அவருக்கு ஒரு ஆள், அவருக்கு ஒரு ஆள்.
என்னடா இது? அவருக்கு ஒரு ஆள், அவருக்கு நான் ஒரு ஆள். ஏன் நீ டேய் யாரம்மா?
உனக்கு யாரால?
எனக்கு யார் ஆளு?
உனக்கு நானா?
சரியா போச்சு போ. நான் தான். ஐயோ ஐயோ, பம்பு என் கையில விட்டு போடானுங்களே. டேய் டேய் யாரோ டேய் இத்தனைவா என்ன பண்ணிட்டு பாருங்க. டேய் டேய் என்ன பண்ணிக்கிட்டு பாரு. டேய் டேய் இங்க பாருங்க.
என்ன நடை இது?
வெற்றி நடை.
நடையாடா இது?
டேய் வரேன் ஐயாவே
சம்மதப்படா போடா.
நடையா இது?
நடை இல்ல தாவாரம்.
ஏண்டா அந்த குரங்கு என்ற சிறுபயலை பிடித்து தர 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 இழுத்து வாடா.
குரங்கை இழுத்து வா குரங்கை.
தலைவா,
ஓடிக்கிறேன்.
இழுத்து.
வெற்றி வெற்றி
ஒரு வேலைக்கு இவ்வளவு தின்ற தீனி மாளுது. ஒரு சாதாரண ஒரு குரங்கு இழுக்க முடியலையா?
ஏண்டா ஒன்னே அசைக்க முடியல.
அசைக்க முடியல.
தாங்க இலையில அசக்கிறிய, நவருங்க இடம் பத்தல, நவருங்க இடம் பத்தலன்னு சொல்ற வெக்கமா இல்ல? எதுக்கடா உன் மீசில மூஞ்சி?
ஏய், மூஞ்சில மிச்சடா.
ஒரு குரங்கு இருக்கிற rascal nonsense. This is a cure word.
ஏய்,
எதுக்கடா உனக்கு
என்னது எதுக்கு? என்ன எனக்கு? டேய்
ஒரு குரங்கு இழுக்க முடியலையே?
இந்த மாதிரி காரியமே.
இல்ல, என்ன எனக்கு
உனக்கு பார், இரண்டு கண்ணு வச்சிருக்கானே, எதுக்கு?
பாக்குறதுக்கு தான்.
ஒரு குரங்கு இழுக்க முடியலையே.
போடா டேய் போடா. என்னடா ஏய் ஏண்டா இங்க என்ன கராத்தா மாஸ்டர் நடந்துக்குது?
என் பேரண்டா மொத்த நரம்பு உள்ள ஏத்துறேன்.
என்ன நரம்பு? என்ன நரம்பு ஏத்திக்கிற?
இந்த நரம்பெல்லாம் இது கொடுத்தாங்க, ஹாஸ்பிட்டல் கொடுத்துட்டா தையல் போட நூல் இல்லைன்னு என் நரம்பு தான் தேய்ச்சிங்கிறாங்கப்பா.
ஏன்
பாரு, இழுத்து கிடக்கு பாரு.
சரிதான்.
கீசிட்டடா.
என்ன டேய், என்ன நீ போய் கீச்சிட்டியா?
நான் கீசி இருப்பேன், எல்லாம் கொம்பு நாரா போச்சு.
ஆ,
எல்லாம் இப்பதான் வந்து பாயில் இருக்கிற இது கோரை வாங்கி போறானுங்களே.
என்னது? என்ன நாரு?
பணம் நாறு ஈசாடா போய் ரெண்டு பர்சன்ட் வீசுப்போம்.
யாரு? ஏய்,
மகனை தனித்து இந்த குரங்காட அசோகவனத்தை அழித்தது.
அப்பா ஆமாப்பா.
எவ்வளவு ஆணவம் இருக்கும்.
ம்
எப்படி எதிரியாக இருக்கிறான். அப்படி இருந்த போதிலும் இவனை கட்டி வைத்து பேசக்கூடாது.
ஆமா.
அதனால் இவன் கட்டை அகற்று.
ம்
ஏங்க நீங்க கேட்கிற கேள்வி அவன் நின்னுக்கிட்டே சொல்லணும். அவன் கட்டு கடை அவங்க கூட கட்டு கட்டோட கடை.
உன் மகன் இந்திரஜித்து கட்டிட்டானே குரங்கு அகப்பட்டு விட்டது. ஆணவத்தோடு வார்த்தையாரியா?
ஆமாண்டா.
அடக்கடா வாய நாய. அவன் திறமைக்கு கட்டுப்பட்ட, அவன் வலிமைக்கு கட்டுப்பட்ட, யாரு கட்டுப்பட்ட?
யாருக்கு?
அவன் யாருக்கு அவன் பெற்றான்?
பிரம்மதேவனிடத்தில்.
பிரம்மா அஸ்திரத்திற்கு கட்டுப்பட்ட.
என்னடா செய்வ?
இல்லைன்னா என் ஆசைக்கு பார்க்கணும்.
என்ன செய்வ?
என்ன பார்க்கணுமா?
என்னடா செய்வ?
ராம் ராம் ராம்.
ஐயோ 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 ஐயோ, என்ன ஆச்சரியம்! பாருங்க.
என்னடா
ஏய், டேய் ஏண்டா என்னடா
பிரம்மாசத்தையே பொடி பொடி ஆகிடுச்சேப்பா.
எப்படி அதுக்கு வலிமை வந்தது?
நீ ஏன்டா அழுவுற? டேய்
அதான் நான் அதுக்கு எப்படி வள்ளி கிழங்கு வந்து
வெள்ளி கையிலடா. டேய்
வலிமை வீரம் எப்படி?
அதானே
மகனை இந்திரஜித்து பிரம்மசிரத்தை சுக்குநூறாக்கி விட்டான் என்ற குரங்கு பையன். சாரி போகட்டு விடு. தாய் குரங்கு பையனே, உனக்கு ஆற்றல் இருந்தால், திறமை இருந்தால், அறிவு இருந்தால் உன்னை சில கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்ல முடியுமாடா?
எவ்வளவு இருமா பாத்தியா?
தலைவா, சரியான கேள்வி கேட்டீங்க.
ஒரு குரங்காச்சு இவனுக்கு சிம்மாதனம் கொடுக்க கூடாது. இவர் அமர்ந்துட்டே கேள்வி கேட்பாரான், நான் நின்னுட்டே பதில் சொல்லணுமா?
என் தலைவர் கேட்கறதுக்கு நின்று கொண்டே சொல்ல வேண்டும்.
ஏய் அட விட்டு ஆட்டன்ட்டு உனக்கு போதாதா?
வாவ்
வாடா கம்முனு.
இவன் ஆணவம் அடங்கணும், என் பகவானின் பெருமை தெரியணும், எனது வலிமை புரியணும். என் வாளினால் கோட்டன்று அமைக்கிறேன், கோட்டைக்கு மேல் நான் அமர்கிறேன். அப்பொழுதுதான் என்னை பற்றி இவன் யார் என்று தெரிந்து கொள்வான். ராம் ராம் ராம்.
டேய் டேய் என்ன பண்ணிக்கிற? ஆய முறை.
அடே ராவணா, இப்பொழுது பார், உன் 10 சிரம் 20 கரம் என் பாதத்துக்கு சமம்.
ஓய்
அவமானம், அசிங்கம். பாத்தீங்களா?
ஆமாண்டா.
அவன் காது கீழே பண்ணி இருக்கிறியான், உயரத்துல உட்காந்துங்க.
டேய் பார்த்தாயா, இங்கே சிங்காசனம், அங்கே வாலாசனம் அமைத்து அமர்ந்து கொண்டிருக்கிறான்.
அதானே.
டேய் ஆமா, பிறந்தவுடனே கதிரவனை கனி என்று இழைத்து விழுங்க சென்று தேவேந்திரன் வஜ்ராயத்தால் அடிபட்டு மூச்சடைந்து கீழே விழுந்தது ஒரு குரங்கு. அந்த குரங்கா அல்லது மரத்துக்கு மரம் தாவி கிளைக்கு கிளை தாவி காய்கனிகளை உண்டு சுனை நீரை அறிந்து உயிர் வாழ்ந்ததாமே ஒரு குரங்கு. அந்த குரங்கா அல்லது சித்ராங்கனி என்ற பெண்ணிடம் பாட்டு போட்டிக்கு சென்று தோல்வியுற்றதாமே ஒரு குரங்கு. அந்த குரங்கா அல்லது எனக்கு திருமணமே வேண்டாம் என்று பிரம்மச்சாரியாக இருந்ததாமே ஒரு குரங்கு.
ஏய் ஏண்டா
அந்த குரங்கா? இந்த நான்கு குரங்கில் எந்த குரங்கு சொல்றான்?
போட்டுருச்சு போட்டுருச்சு, நான் சாணி போட்டுருச்சு.
என்னது? ஏய்
தலைக்கைய போட்டாலே கேட்ட கேள்வி.
ஏண்டா அவர் என்ன உனக்கு கதையா சொல்லிக்கிறேன்னா காலை என்ன ஊன் கொட்டிங்கிற, நீ அதை கேட்டுக்கிறியாங்க?
ராவணா, என்னை அல்லவோ கேள்விகளை கேட்டு இந்த மாபெரும் சபையிலே பங்கம் அடச் செய்தாய்.
ஓய்
நீ கேட்டது போல் கேள்வி நான் கேட்கிறேன், கொஞ்சம் பதில் சொல்ல முடியுமா? கொஞ்சகா கொஞ்சகா.
ஏ நீ என்னடா கேட்கறது, நான் என்னடா சொல்றது?
விடமாட்டேன். இவன் கேள்வி கேட்பதா? என்னுடைய தந்தைக்கு இவன் கேள்வி கேட்பதா? இவனை
தலைவா, பொறுத்தவன் பூமியாண்டான், பொங்கனவன் காடாண்டான். அது சாக போற குரங்கு சற்று நேரம் பேசட்டும். நீ ஆம்போரு.
ஏய் ஆம்பூர்ல வேலூர்.
ஆகட்டும்.
ராவணா கைலகிரி மலையை வேரோடு பெருக்கும் போது மலையடியிலே சிக்கிக் கொண்டு ஆ கியாம் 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 என்று கத்தினானே அந்த ராவணனா?
டேய்
சாபாஷ்.
அல்லது காட்டு வீராஜனத்தில் அடிப்பட்டு உதைப்பட்டு அடிப்பட்டு உதைப்பட்டு கட்டுண்டு விழித்தானே அந்த ராவணன்?
நல்லா தந்தது கதை.
அல்லது நீ திக்கு விஜய் செய்யும் போது வாலியின் தன் மொட்டை வாழை கட்டுப்பட்டு 10 தர பூச்சி என பூமியெல்லாம் தேய்க்கப்பட்டு அங்கதன் தொட்டியில் குழந்தை என விளையாட காட்டினானே
அது அது
அந்த ராவணன்?
டேய் டேய் சனி சனி
ஏண்டா
நம்ம கதையாது,
டேய் கஷ்டமாடா.
நம்ம கதையாது.
ஏண்டா ஏண்டா இது உங்க பாட்ட கதைடா. வாடா, நம்ம கதை தான் அது.
அல்லது எமது ஐயனில்லா சமயம் பார்த்து எமது இளைய பெருமாளை பிரிக்க செய்து என் தாயாகிய சீதா பிராட்டியாரை திருடி வந்தானே ஒரு திருட்டு ராவணன், அந்த ராவணனா? இந்த 4 வகை ராவணனில் எந்த ராவணன் கொஞ்சம் சொல் பார்க்கலாம்.
ஏய் போகட்டு விடு.